தினமும் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திர பலிகள் ஒன்று அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் இரண்டு அன்பான பிதாவே ஸ்தோத்திரம் மூன்று நித்திய பிதாவே ஸ்தோத்திரம் நான்கு பரலோக பிதாவே ஸ்தோத்திரம் ஐந்து ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் ஆறு ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் ஏழு இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம் எட்டு மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம் ஒன்பது என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம் பத்து என்னை ஆட்கொண்ட பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதினொன்று என்னை நிலைப்படுத்தின பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பன்னிரண்டு என் எங்கள் பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதிமூன்று எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவேஸ் தோத்திரம் பதினான்கு இயேசு கிறிஸ்துவின் பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதினைந்து நீதியுள்ள பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதினாறு அந்தரங்கத்திலிருக்கும் பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதினேழு நீதிமான்களின் பிதாவேஸ் ஸ்தோத்திரம் பதினெட்டு இஸ்ரவேலுக்கு பிதாவேஸ் தோத்திரம் பத்தொன்பது ஜீவனுள்ள பிதாவேஸ் தோத்திரம் இருபது உன்னதமான ஸ்தோத்திரம் இருபத்தொன்று மகா ஸ்தோத்திரம் இருபத்திரண்டு தேவாதி ஸ்தோத்திரம் இருபத்து மூன்று ஜீவனுள்ள ஸ்தோத்திரம் இருபத்து நான்கு அன்பின் ஸ்தோத்திரம் இருபத்தைந்து தேவனே ஸ்தோத்திரம் இருபத்தாறு ஆறுதலின் ஸ்தோத்திரம் இருபத்தேழு மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம் இருபத்தெட்டு கிருபையின் தேவனே ஸ்தோத்திரம் இருபத்தொன்பது ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம் முப்பது ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம் முப்பத்தொன்று யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம் இரண்டு எஷீரனின் ஸ்தோத்திரம் முப்பத்து மூன்று இஸ்ரவேலின் ஸ்தோத்திரம் முப்பத்து நான்கு எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம் முப்பத்தைந்து தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம் முப்பத்தாறு தானியேலின் ஸ்தோத்திரம் முப்பத்தேழு சாத்ராக் மேஷாக் ஆபித்நேகோ என்பவர்களின் ஸ்தோத்திரம் முப்பத்தெட்டு பிதாவாகிய ஸ்தோத்திரம் முப்பத்தொன்பது முற்பிதாக்களின் ஸ்தோத்திரம் நாற்பது என் தகப்பனுடைய ஸ்தோத்திரம் நாற்பத்தொன்று சர்வபூமியின் ஸ்தோத்திரம் நாற்பத்திரண்டு பூமியின் இராஜ்யங்களுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் நாற்பத்து மூன்று பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஸ்தோத்திரம் நாற்பத்து நான்கு பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம் நாற்பத்தைந்து அற்புதங்களின் தேவனீஸ் ஸ்தோத்திரம் நாற்பத்தாறு வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் நாற்பத்தேழு சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் நாற்பத்தெட்டு சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற ஸ்தோத்திரம் நாற்பத்தொன்பது நெய்யான ஸ்தோத்திரம் ஐம்பது ஒன்றான மெய்தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்தொன்று பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்திரண்டு ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்து மூன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்து நான்கு பாலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்தைந்து பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்தாறு சத்திய தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்தேழு இரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம் ஐம்பத்தெட்டு வாக்குத்தத்தங்களின் ஸ்தோத்திரம் ஐம்பத்தொன்பது உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் அறுபது நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் அறுபத்தொன்று இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அறுபத்திரண்டு இரக்கத்தில் ஐசுவரியமுள்ள ஸ்தோத்திரம் அறுபத்து மூன்று நீதியின் ஸ்தோத்திரம் அறுபத்து நான்கு நீதியை தேவனே ஸ்தோத்திரம் அறுபத்தைந்து நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அறுபத்தாறு சேனைகளின் ஸ்தோத்திரம் அறுபத்தேழு இன் தேவனே இன் தேவனே ஸ்தோத்திரம் அறுபத்தெட்டு இன்னைப் பெற்ற ஸ்தோத்திரம் அறுபத்தொன்பது என்னைக் காண்கிற ஸ்தோத்திரம் எழுபது தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம் எழுபத்தொன்று மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் எழுபத்திரண்டு இன்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம் எழுபத்து மூன்று மறைப்பொருளை வெளிப்படுத்தும் ஸ்தோத்திரம் எழுபத்து நான்கு தேவர்களுக்கு ஸ்தோத்திரம் எழுபத்தைந்து ராஜாவாகிய என் ஸ்தோத்திரம் எழுபத்தாறு எரிய ஸ்தோத்திரம் எழுபத்தேழு ஐசுவரியத்தின ஸ்தோத்திரம் எழுபத்தெட்டு குறைவுகளை நிறைவாக்கும் ஸ்தோத்திரம் எழுபத்தொன்பது விளையச் செய்கிற ஸ்தோத்திரம் எண்பது ஜெயங்கொடுக்கிற ஸ்தோத்திரம் எண்பத்தொன்று சமாதானத்தின் ஸ்தோத்திரம் எண்பத்திரண்டு பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற ஸ்தோத்திரம் எண்பத்து மூன்று எரிச்சலின் ஸ்தோத்திரம் எண்பத்து நான்கு மன்னிக்கிற ஸ்தோத்திரம் எண்பத்தைந்து அதிசயங்களைச் செய்கிற ஸ்தோத்திரம் எண்பத்தாறு இரட்சகராகிய ஸ்தோத்திரம் எண்பத்தேழு என் முகத்துக்கு இரட்சிப்பாயிருக்கிற ஸ்தோத்திரம் எண்பத்தெட்டு எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கும் தேவனேஸ் தோத்திரம் எண்பத்தொன்பது பெயர் சொல்லி அழைக்கும் தேவனேஸ் தோத்திரம் தொன்னூறு இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கும் தேவனேஸ் தோத்திரம் தொன்னூற்றொன்று பொய்யுறையாத தேவனேஸ் தோத்திரம் தொன்னூற்றிரண்டு தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனேஸ் தோத்திரம் தொன்னூற்று மூன்று எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனேஸ் தோத்திரம் தொன்னூற்று நான்கு பூரண வடிவுள்ள சியூனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் தொன்னூற்றைந்து தலைமுறை தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம் தொன்னூற்றாறு தமது பரிசுத்தத்தைக் கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம் தொன்னூற்றேழு சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் தொன்னூற்றெட்டு சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம் தொன்னூற்றொன்பது கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம் நூறு கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம்